குவைத்துக்கு வந்துட்டு ஏர்போர்ட்லேருந்து இறங்கி நம்ம ரூமுக்கு, கம்பெனி ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. அங்கே வந்து பார்த்தா ரூமு பார்த்தா அப்பார்ட்மெண்ட் மாட்டேன், சரியான பெருசாக இருந்துச்சு. அதை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா ரூமுக்கு போயிட்டு சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாப்புல. நான் வர்றதுனால குப்பூஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம ஊர் சப்பாத்தி மாட்டை ஒன்று வச்சுருந்தாங்க. அதை தான் எனக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டா மூணு தான், மூணு சாப்பிட்டோன்னே வயிறு ஃபுல்லாக ரொம்பிருச்சு. ஏன்னா அப்படி நிறையா இருந்துச்சு. அது வந்து ரொட்டின்னு சொல்லுவாங்க, குக்குஸு ரொட்டி. அதுக்கு வந்து சைடிஷாக என்னென்னா நம்ம சிக்கன் குழம்பு தான் வச்சுருந்தாங்க. நம்ம ஒரு தமிழ் ஆள் ஒரு ஆள் இருக்கார், அது சிக்கன் குழம்பு வச்சு அதை தான் ஊற்றி சாப்பிட்டேன். அப்புறம் ரெண்டு மூணு நாள் ஆகின பிறகு ஒரு வாரம் ஒரு வாரம் ஆன பிறகு தான் இந்த குவைத் வாழ்க்கை, வெளிநாட்டு வாழ்க்கை அதுனா என்ன அப்படின்னு தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா நம்ம ரீல்ஸு, ஸ்டோரி, யூடியூப்பில் வீடியோ அது இது பார்த்து இதான் தெரியும். ஆனால் எனக்கு இப்போ வந்துட்டு அனுபவத்தில் இப்போ தான் தெரியுது வெளிநாட்டு வாழ்க்கைனா எப்படி இருக்கும் அப்படின்னு. ஏன்னா இங்கே வந்துட்டோம்னா சாப்பாட்டுக்கு வந்து ஒரு நேரம் கம்பெனியில் சாப்பாடாக இருந்தாலும் மற்ற ஒரு காலையில் வந்து டிஃபன் வந்து சாப்பிட்றதில்ல, அந்த குப்புசு மட்டும் தொட்டு சாப்பிட்டுக்கிட்டு போக வேண்டியது. மதியம் இங்கே கம்பெனியில் சாப்பாடு சாப்பாடு அப்புறம் வந்து நைட்டுக்கு வந்து நம்ம சமைச்சிக்கணும். அந்த சமைச்சு சாப்பிட்றதுல தான் ரொம்ப ட்விஸ்ட்டாகவே இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு குழம்பு வைக்கிற மாட்டம் இருக்கும். அதுக்கு காய்கறி, அதுக்குள்ளே திங்ஸு எல்லாமே வாங்கி நம்மளே சமைச்சு நம்ம கையாலே சாப்பிட்றது அதுவே பெரிய ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும்.